கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன், 10 நாட்களில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலையில் ஈடுபடுவேன் என்று செங்கோட்டையன் அறிவிப்பு விடுத்துள்ளார். தனது கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டும்தான் இனி எடப்பாடி பழனிசாமியுடன் பரப்புரை மேற்கொள்வேன் என்று அந்த கட்சியின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். அதை கழகத்தின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். 2016க்கு பிறகு வரிசையாக பல தேர்தலில் நாம் தோல்வி அடைந்து விட்டோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் 2024இல் 30 இடங்களில் வென்றிருப்போம். வேலுமணி கூட அதை குறிப்பிட்டு பேசினார். கழகம் தொய்வோடு இருக்கிறது என்று எடப்பாடியிடம் கூறினோம். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் கோரிக்கை வைத்தார். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை. பிரிந்தவர்களை சேர்க்கவில்லை என்றால் அதற்கு ஏற்ற நடவடிக்கைகளை நாங்கள் செய்வோம். எடப்பாடியிடம் 6 அமைச்சர்கள் சென்று பிரிந்து போனவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தினோம். அதை எதையும் கேட்க அவர் தயாராக இல்லை. வெளியே சென்றவர்களை தேர்தலுக்கு முன் கட்சியில் சேர்க்க வேண்டும். 10 நாட்கள் தான் காலக்கெடு. அதற்குள் பேச்சுவார்த்தைகளை தொடங்க வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ளார். கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்களை தான் நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார் என்றபோது 2009ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களால் அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கப்பட்டு இருக்கிறார். அதை நேரடியாக விமர்சனம் செய்தார் செங்கோட்டையன் அவர்கள். தென் மாவட்டங்களில் வரும் தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற பிரிந்து சென்றவர்களை இணைய வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தார். மேலும் இக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் பிரிந்து சென்றவர்களையும் மீண்டும் இணைப்பதில் எவ்வித தவறும் இல்லை என்றார் செங்கோட்டையன் அவர்கள்.